ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ எண்ணியதை நான் 100 மடங்காக கொடுக்கப் போகின்றேன் தங்கமே. நீ ஆசைப்பட்ட நபரே, உன் மனதிற்கு பிடித்த ஒருவரே, நீ எதையெல்லாம் நினைத்து ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றாயோ அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றார். உன்னை வீழ்த்த வரும் எதிரிகளுக்கு தெரியாது உன்னோடு நான் இருக்கிறேன் என்று. நீ பயம் கொள்ளாமல் அடி எடுத்து வை தங்கமே. நீ வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். நான் தரும் நம்பிக்கையில்தான் ஒவ்வொரு நாளும் நகர்கின்றது. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்க தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது தங்கமே. நம்பிக்கையோடு என்னை நீ வழிபடும் போது உனக்கு தேவையான ஆற்றலையும் ஆறுதலையும் உன் அப்பன் முருகன் நான் தருகின்றேன். நீ எண்ணியவரை நினைத்து மிகவும் சந்தோஷத்தில் இருக்கின்றாய். நீ ஆசைப்பட்ட அந்த ஒரு நபர் நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுக்க போகின்றார். உன் மனதுக்கு பிடித்த உன் உறவுடன் நீ வாழப் போகின்றாய் தங்கமே. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன்னை நான் உயர்த்தி வைப்பேன். உனக்கு யாரும் துணை இல்லை என்று சொல்பவர்களிடம் நெஞ்சை நிமிர்த்தி கூறு, எம் பெருமான் முருகன் இருக்கிறார் என்று. நான் இருக்கின்றேன் தங்கமே. உன்னோடு எப்போதும் என்றென்றும் எந்த ரூபத்திலும் உன் கூடவே உன் அப்பன் நான் இருக்கின்றேன். உன் வேலையை மட்டும் நீ கவனி. மற்றவரின் குற்றம் குறை இவைகளை நீ பார்க்காதே. உன்னை சரி செய்து கொண்டு என்னை அடையவே நீ இங்கு வந்திருக்கின்றாய் என்பதை நினைவில் வை. நீ செய்த தானமும் தர்மமும், நீ செய்த பாவமும் புண்ணியமும், நீ கொடுத்த மதிப்பும் மரியாதையும், நீ செய்த துரோகம் சூழ்ச்சியும் ஏமாற்றமும் ஒரு நாள் உன்னை தேடி வந்து நீ செய்ததை விட சிறப்பாக பல மடங்கு செய்துவிட்டு போகும். அதனால் இருக்கும் வரை அனைவருக்கும் நல்லதே நினை. அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். பிறருக்கு உதவி செய். நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடந்துவிடவில்லை.
நான் மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்பதை நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும். உன்னை போல் உன் மனதிற்கு பிடித்த ஓர் உறவை உன் கண்முன் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நீ எண்ணியதையெல்லாம் 100% நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். உனக்கு பிடித்ததை பிடித்த மாதிரி நீ வாழ். அந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நான் தருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.